ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதா ப்ளவுஸு ஈஸியான மெத்தடில் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஒரு மீட்டர் ப்ளவுஸ் பிட் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக மடித்து மடிப்பு பக்கம் நம்ம பக்கமும் ஓப்பனாக இருக்கிற சைடு வந்து ஆப்போசிட் சைட்லேயும் வச்சுக்கோங்க. இப்போ பேக் சைடு மடிச்சடிக்கிறதுக்காக ஒரு ஒன்றரை இன்ச் விட்டு ஒரு கோடு போட்டிருக்கேன். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் வந்து பேக் சைடு டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஷோல்டரும் சென்டர் பண்ணி இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பேக் சைடு இடுப்பு பக்கம் அந்த மார்க்கிங்லேருந்து ப்ளவுஸோட ஹைட்டு வந்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வச்சு மார்க் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணினதில் வச்சு நல்லா மடித்து நீட்டாக வச்சுக்கோங்க. நீட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி கழுத்தோட நீளம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த கழுத்தோட நீளம் எவ்வளோ வருதோ அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. ஆஃப் இன்ச் கூட தேவைப்படாது, ஒரு கால் இன்ச் வச்சா போதும். கால் இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இடுப்போட அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கழுத்தோட அளவை வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ கழுத்தோட அளவு வந்து இதில் வந்து ரெண்டே முக்கால் இன்ச் இருக்குது. ரெண்டே முக்கால் இன்ச் அதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மொத்தமாக கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சு. நம்ம மொ ரெண்டே முக்கால் இன்ச்சு கட் பண்ணோம்னா அந்த கால் இன்ச்சு ஸ்டிச் பண்ணும்போது அந்த கழுத்தோட மொத்த அகலம் வந்து மூணு இன்ச்சு கிடச்சிரும். இப்போ வந்து ஹாம்கோல் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இடுப்பு பகுதியிலேருந்து வ வச்சுக்கோங்க. ஹாம்கோலோட ஹைட்டு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதே அளவு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மொத்த மார்பு சுற்றளவும் அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தமாக கோடு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. இப்போ மார்க்கிங் பண்ணியிருக்கிற இடத்துல எல்லாம் இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் நார்மலாக ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ஈஸியாக கட்டிங் போட்டு நீங்கள் ஈஸியாக ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ நெக்கோட ரவுண்டு வரைஞ்சிக்கிட்டேன். இப்படி வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஹாம்கோலோட லென்த்து வந்து இந்த மாதிரி வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க, நம்ம வச்சுருக்கிறது ஃபஸ்ட்டு கரெக்டாக அப்படிங்கிறத. இப்போ இதில் பாருங்கள், ஒரு ஆஃப் இன்ச் மேலே தள்ளி வருது, நம்ம ஆஃப் இன்ச் கீழே வச்சுருக்கோம். இப்போ இதில் ஆம்கோலோட லென்த்தை ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது இப்போ ஷோல்டர்லேருந்து கீழே கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அதோட லென்த்தை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். இந்த இடத்துலேருந்து வச்சு செக் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இது எப்படி செக் பண்ணுறதுங்கிறது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவோ ஒரு லாங் வீடியோவோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து செக் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் எப்போவுமே ஹாம்கோல் இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறமா இப்படி வச்சு செக் பண்ணணும். டேப்பை இந்த மாதிரி வச்சு இப்படியே செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்த ஹாம்கோலோட லென்த்து எவ்வளோ வருதோ அந்த லென்த்து இதில் வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒன்பது இன்ச்சு லென்த்து வரணும். அதனால் வந்து இது ஒம்பது இன்ச்சு இருக்கான்னு ரெண்டாவது ஒருக்காவும் நான் செக் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம மேலே தள்ளி கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம மொத்தமாக ஹாம்கோலோட லென்த்து முதல்ல ஆறு இன்ச்சு வச்சுருந்தோம். அதனால பார்த்தா அந்த கோடு ரொம்ப கீழ் கீழே ஃபஸ்ட்டு கோடு வந்து கீழே ஆறு இன்ச்சில் வச்சுருந்தோம். அதில் செக் பண்ணும்போது ஹாம்கோல் கரெக்டாக வரல. அஞ்சரை இன்ச்சு வச்சு செக் பண்ணும்போது தான் கரெக்டாக வந்துச்சு. அதே மாதிரி அளவு ப்ளவுஸ்லேயும் வச்சு பார்க்கையில அஞ்சரை இன்ச்சு தான் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கட்டிங் மெத்தட் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். எந்த மாதிரி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் முடிஞ்சிருச்சு. இது பேக் பீஸ் வந்து மடிச்சடிக்கிறதுக்காக பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends.